ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Jammu காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி அமைந்துள்ள பகுதியில் நம் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பாகிஸ்தான் எல்லையில் இருந்து நம் எல்லை நோக்கி சிலர் ஊடுருவ முயற்சித்ததை கண்டனர். நொடியும் தாமதிக்காமல் நம் ராணுவ வீரர்கள் துப்பாக்கியால் சுட்டனர். ஊடுருவ முயன்ற 7 பேர் பலியாகினர், சிலர் தப்பி ஓடினர். பலியானவர்களில் 3 பேர் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தின் எல்லை பாதுகாப்பு படை பிரிவில் பணியாற்றிய இந்த வீரர்கள் ஊடுருவல்காரர்களுடன் சேர்ந்து நம் நாட்டு எல்லைக்குள் நுழைய முயன்றபோது அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. காஷ்மீரில் பிரிவினையை தூண்டிவிடும் வகையில் பாகிஸ்தான் ராணுவத்தின் ஆதரவுடன் செயல்படும் பயங்கரவாத அமைப்பினர் காஷ்மீருக்குள் தொடர்ந்து ஊடுருவி வருகின்றனர். இதனிடையே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டி அமைந்துள்ள கைபர் பள்ளத்தாக்கு பகுதியில் அந்நாட்டுக்குள் ஊடுருவ முயன்ற 12 பேரை சுட்டுக் கொன்றதாக பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்தது. அவர்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்ற விவரங்களை பாகிஸ்தான் தரப்பு கூறவில்லை.